இப்போ நம்ம வந்து மகாலட்சுமி நகரில் நம்ம நிற்கிறோம். நம்ம மகாலட்சுமி நகர் பார்க்க போகிறோம். நம்ம மகாலட்சுமி நகர் வந்து நல்ல மெயின் ரோட்டில் வந்து உங்களுக்கு ஹைவே மெயின் ரோடு வந்து உங்களுக்கு திருச்செங்கோடு டு உங்களுக்கு பரமத்தி, திருச்செங்கோட்லேருந்து பரமத்தி போகிற இந்த ஹைவேல வந்து நம்மளுடைய மகாலட்சுமி நகர் அமைஞ்சிருக்கு. நம்ம மகாலட்சுமி நகர் நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்ம மகாலட்சுமி நகர் நல்லா மெயின் ரோடு ஸ்பேஸு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பரமத்தி டு உங்களுக்கு பரமத்தி ரோடு, இந்த ரோடு வந்து உங்களுக்கு திருச்செங்கோட்டிலேருந்து நல்ல பிளேஸ், சூப்பர் பிளேஸு.
இப்போ நம்ம வந்து மகாலட்சுமி நகரில் நம்ம இருக்கோம். நம்ம மகாலட்சுமி நகர் வந்து பெருங்குறிச்சி கிராமம். நம்ம பெருங்குறிச்சி கிராமம் வந்து திருச்செங்கோட்டிலேருந்து நம்ம பரமத்தி ரோட்டில் மெயின் ரோட்டில் ஹைவேல அமைஞ்சிருக்கு. திருச்செங்கோட்டிலேருந்து கரெக்டாக 9வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய மகாலட்சுமி நகர் வந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தூரத்தில் நம்மளுடைய லேண்ட் வந்து நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய மகாலட்சுமி நகர். வாங்க நம்ம மகாலட்சுமி நகர் பார்க்கலாம்.
இந்த மாதிரி லேண்டு வந்து டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் நீங்கள் வாங்கும்போது வந்து உங்களுக்கு நாளுக்கு நாள் ரேட் கூடிக்கிட்டே இருக்கும்.
நம்ம மகாலட்சுமி நகரில் அழகிய தார் சாலைகள் அமைச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஹைவே ரோடு மாதிரி போட்டிருக்காங்க ஃபுல்லாக தார் சாலைகள் எல்லாமே வந்து. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு கழிவு நீர் கால்வாய் வந்து காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய் நல்லா சூப்பராக வந்து காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய். சுற்றி வந்து உங்களுக்கு கம்பெனிஸு ஃபேக்ட்ரிஸு எல்லாமே நிறைஞ்சிருக்கிற மெயின் ஏரியா வந்து குடியிருப்புகள் சுற்றி வீடுகள் இருக்குது. இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்கிற மெயின் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறதா நம்மளுடைய மகாலட்சுமி நகர்.
நீங்கள் பார்க்குறது காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய். ஒவ்வொரு மனைக்கு நல்ல குடிநீர் வசதி, நல்ல மின்சார வசதி, நல்ல உங்களுக்கு சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான குடியிருப்பு பகுதி. ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு குடியிருப்பு பகுதிக்கு நடுவில் அமைப்பெற்றிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. இந்த மாதிரி லேண்ட் நீங்கள் வாங்கும்போது லேண்டோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கும் வீணாகாதுன்னு. உண்மையான விஷயம். நம்ம மகாலட்சுமி நகரில் நீங்கள் லேண்டு வாங்கினீங்கன்னா இந்த லேண்டோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பின்னாடி ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு ரேட்டு கூடாது. வந்து இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள், அதுக்கப்புறம் ட்ரிபிள், இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நீங்கள் வாங்கி போடலாம். அதே நேரத்தில் நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறதுக்குண்டான அனைத்து அம்சங்கள் கூடியதான் நம்மளுடைய மகாலட்சுமி நகர். நம்ம மகாலட்சுமி நகர் தார் சாலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, சூப்பராக இருக்குது. குடிநீர் வசதி, போர் தண்ணி குடிக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக போர் தண்ணி வந்து ஃபுல்லாக கரண்ட் கம்பம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு லைன் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மின்சார வசதி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஃபுல்லாக சுற்றம் நல்ல சுகாதாரமான ஏரியா, காற்றோட்டமான ஏரியா. இந்த மாதிரி காற்றோட்டமான ஏரியா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப அரிது. பஜாரில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் நல்ல காற்றோட்டமாக இருக்கிறதுக்கும் நிறைய வந்து உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. நல்ல காற்றோட்டமான பிளேஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி இடங்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே நீங்கள் கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த மனை வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாகவே பேங்க் லோனு, உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இப்படி எல்லா சகல வசதிகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு உடனே கான்டாக்ட் பண்ணி நம்ம மகாலட்சுமி நகர் பெருங்குறிச்சி கிராமத்தில் வந்து நம்ம மகாலட்சுமி நகரில் நீங்களும் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. வந்து ஃபுல்லாக கால் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் வரீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்து நீங்கள் சூப்பராக செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம்.